இவள் ஓங்கு உலகமெல்லாம்.
ஏய் சங்கரா, ஓய்
இவள் தாங்குத்தாயவரியாய்.
பாடு பாடுங்க.
தாங்குத்தாயவரியாய். ஓங்கார அருவி வந்த உலகம் மாற ஓங்கார அருவி வந்த
போடு.
இவள் ஓங்கார அருவி வந்த உலகம் மாற ஓங்கார அருவி வந்த இவள் கங்கர வளையல் கலகல வல்ல, கங்கர வளையல் கலகல வல்ல, கங்கர வளையல் கலகல வல்ல, கருத்த உலகத்துக்கு உலகிற புள்ள.
வச்சு ஓடுவா, வச்சு ஓடுவா, வச்சு ஓடுவா.
ஏய், வந்துக்கிறது சாதாரண அம்மா இல்ல.
ஓ ஆ, இடுப்பு நல்லா பகிட்டே கும்பிடு.
ஆமா, நல்லா நல்ல பக்தியா கும்பிடணும். துண்டை உதறி இடுப்புல கட்டு.
இடுப்பு அதில் துண்டில் கட்டிட்டேன்.
ஏன்டா அழிஞ்சு போற பேமானி?
போ.
நல்லா பக்தியா கும்பிடணும்.
ஆ, குனிஞ்சு கும்பிட்றேன்,
குனிஞ்சு கும்பிட்றா கோசு முட்டை.
வளைஞ்சு கும்பிட்றேன், வாத்து முட்டை.
அம்மா தாயே,
அம்மா நாயே,
அம்மா ஆதிபரா சக்தி,
எம்மா ஆதிவரா சூத்தி,
அம்மா அகிலாண்ட கோடி.
எம்மா கோயிலாண்டவாடி.
ஏன்டா அழிஞ்சு பாஞ்சு வர போற?
15 வருஷம் நல்லா இருக்கும். காலையில் ஒரு ஆச்சும் மோர் போட்டு சாப்பிட்டு போகலாம்.
சாதாரண அம்மால வந்து கத்து.
ஆ ம், அம்மா தான்.
ஆமா, சக்தியா வந்தது இந்த அம்மா தான். ஆமா, சக்தியா வந்தது இந்த அம்மா தான்.
ம், உம்மா தான், உம்மா தான், உம்மா தான்.
துர்க்கையா வந்தது இந்த அம்மா தான். மாரியாயா வந்தது இந்த அம்மா தான். எல்லாம் உம்மா தான் இல்லடா பேமானி இந்த அம்மா.
ம் ம், போ.
ஆமா அம்மா, அவனை கேள்வி கேட்டு விடிகால என் கூலி குறையாத கூட நான் வீட்டுக்கு போறேன்.
ஏ ஆமா அம்மா, எனக்கு கேள்வி கூட அவனுக்கு கொம்பரியா கூட அம்மா.
அவனுக்கு கை போடுறான். டேய், யார் யார் மனதில் எப்படி நினைந்து வணங்குகின்றீர்களோ அப்படியே வரவைக்கிறது.
ஆ ஆமா, நினைத்து. ஆமா,
ஓம் சக்தி.
அப்படியே வரவழைக்கின்றேன்.
அப்படியே வரமளிக்கிறேன். சாமின்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஏ ஏ ஏண்டா?
தூக்கிட்டு போய் குளத்துல போட்டு அமைக்கிட்டு வந்துடுவான். இது சரியான ஓரகர புண்டியாட்டங்குது.
ஏய்
ஏண்டா ஏண்டா குளத்தை போட்டு அம்மிக்கிடணும்னு மட்டும் சொல்லாத.
ஏன் மச்சான்? ஏன் மச்சான்?
இப்பதான் ஒருத்தனை குளத்துல இருந்து தூக்கிட்டு வந்தோம்.
சரியான ஓரகர முண்டியாட்டங்குது.
முண்டை
ஏய் ஏய் ஏய்
நான் அம்மா தாயன்றான், அவன் அம்மா நாயன்றான். நான் ஆதிபரா சக்தின்றான், அவன் ஆதிபரா சுத்தின்றான். அவனுக்கும் அதே வாரம், எனக்கும் அதே வாரம் கொடுக்குறியா? இது நியாயமா?
எப்பா மறுபடியும் சொல்கின்றீர்கள், யார் யார் மனதில் எப்படி இணைந்து வணங்குகின்றீர்களோ அப்படியே வரவழைக்கின்றேன்.
ஆமா. நினைத்து ஆமா.
ஒன்று கண்டிப்பா நீ இப்போ குளத்துக்கு போற.
ஏண்டா பையா
சரி விடு, வேணாம், போய் வந்துட்டோம் ஒருத்தன்.
இப்பயாவது புரியுதா?
ஒண்ணும் புரியல அம்மா, புரியல.
புரியலையா? டேய், பிரம்ம
ம். பிரம்ம
பிரம்ம
சத்திரிய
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 வைஸ்திரிய
வைசிய
வைஸ்திரிய
சௌசால் சொல்லப்பட்ட
ஆ
சொல்லப்பட்ட
நான்கு வண்ணத்தார்
ஆமா.
ஆமா
அமர சபையில இது அமர்ந்திருக்காரு
ஆ
ஆமா ஆமா
முனியப்பன் அண்ணனுடைய வார்த்தைக்கு
முனியப்பன். ஆ
பாதத்திற்கும்
அது எதிர் அமர்ந்திருக்காரு வேலவன் அவருடைய வார்த்தைக்கு அவருக்கு தாய் தந்தைமார்களுக்கும் இந்த இரவு இவருக்கு திருவிழா நடத்தி அதோட விட்டால் பெரும் தராது.
வேலவன் பாதத்திற்கும் ஆமா
ஆமா.
ஆமா
ஓரி நாடகம் கொடுத்துருக்காங்களே அண்ணனுடைய வார்த்தைக்கு இந்த அருள்மிகு ஐயனார் நாடகசபா குழுவினர் சார்ந்த அனைவருக்கும் உங்களுக்கும் கோடானு கோடி வணக்கம் செய்தேன்.
பாதத்திற்கும் சேர்ந்த ஆமா வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா.
இந்த சபையில வந்துடுறேன். நீ யாரும்மா? உன் பேர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவள்? யாருடைய மனைவி? ஏதாவது
ஒண்ணும் புரியல. டைம் வை
ஓடியா.
ம். வெளியே போய் குடும்பி இறங்கினான் வாங்கி வச்சு மேலே செகுதியெல்லாம் குடிச்சிட்டான். பேக்கெட்லாம் பொடிக்கையில் காயுது
உலகில் புகழ் பாடுத்தை
படிக்கட்டுலாம் வைக்க
நான் ஓங்கார அருவி வந்தேன், உலகம் மாறா ஓங்கார அருவி வந்தேன். நான் ஓங்கார அருவி வந்தேன், உலகம் மாறா ஓங்கார அருவி வந்தேன். எப்பா ஓங்கார ரூபி உலகமாதா அப்படிதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது.
அம்மா. ஓங்கார ரூபி உலக மாதா. ஆமா.
நான் எப்படி பிறந்தேன், யாரை வாழைத்தேன், ஏதாவது?
ஒண்ணும் புரியல. எப்படி பிறந்த ஒண்ணும் தெரியாதுமா.
டேய்
ஏம்மா இந்த விளக்கெல்லாம் தெரியாது அம்மா. அதெல்லாம் தெரிஞ்சா நாங்கள் ஏன் லோல அடிச்சுட்டு கிடக்குறோம்?
கிடக்குறோம்.
ஏம்மா பேர் கேப்ப எடுத்தார.
பீரால இருக்கிற விடிட்டோம்
என்னடா இருக்குது பீரோல?
ம்.
விடிட்டு தரடா. அப்படி கிரேதா திரேதா துவாபரி இப்ப நடப்பது என்ன?
கிரேதா திரேதா துவாபரை இதான் என்ன கலியுகம்.
ஆ, கலியுகம்.
கலியுகம்.
ம்.
ஆமா.
இந்த நான்கு யுகமானது முதல் முதல்ல
ம். ஆ.
ஆமா.
இந்த உலகமானது ஒரு கோழி முட்டை வந்தது ஐயா.
ஆ. ஓ, இந்த உலகமா?
ஆமாண்டா.
முதல்லையாவா?
ஆமா, அவங்க கஷ்டம்.
ஏண்டா பையா கோழி முட்டைனா என்ன ஒரு இத்தனை பெருசு இருக்குமா?
ஆ? கோழி முட்டை நம்ம பெருசு இருக்குமா? ஏமா?
என்னைக்காலுமே நீங்களே கறி போட ஒருத்த வயிறு ஒருத்த கஷ்டம் கிடையாதா? ஏய், கோழி முட்டை என்பது அப்படி கிடையாது.
ம். ஆ.
இவ்வளவுதான் இருக்கு கோழி முட்டை.
ஓ, சின்னதா.
ஆமா ஆமா.
இந்த உலகம் அப்ப சின்னதா இருந்துச்சு. ஆ.
அப்படி இருந்த பொழுது ஒரு நாள் தினத்திலே
இருந்த பொழுது
ஆ.
இரவு 12 மணிக்கு
ஆ.
ஆமா.
12 வைக்கலாம்.
ஓ, இந்த கோழி முட்டை
ஏண்டா பையா?
ஆமா ஆமா.
இரவு 12 மணிக்கு படீரென்று வெடிச்சுதான்.
வெடிச்சுதான்.
12 வெடித்த உடனே
ம்.
ஆமா.
மேல் தட்டானது ஆகாயமாகவும்
ஆ.
ஆகாயமாகவும்
கீழ் தட்டானது பூமியாகவும்
பூமியாகும்.
பூமியாகவும்.
அந்த வெள்ளாம்புள்ளியில் இருக்கிற
ம்.
ஆமா.
இந்தியாவை சுத்தி இருக்கிற மாதிரி ஆழியாக சமுத்திரமாகவும்
ஆ. ஆமா.
சமுத்திரமாகவும்.
அந்த மஞ்சள் கருவாக இருக்குது.
ம்.
ரீம் நின்று சத்தத்தோடு இந்த சக்தி தோன்றினேன்.
சத்தத்தோடு சக்தி தோன்றினேன்.
ஓ, ரீம் சத்தத்தோடு ஓம் சக்தி சக்தி சக்தி.
என்ன சக்தி? சக்தியாக தோன்றினார்.
அப்படி தோன்றிய பொழுது கண் விழித்து பார்த்தேன்.
ஆமா. பார்த்து பூமிக்கும்
அண்டத்துக்கும் பூமிக்கும் சர்வ சந்தமாக இருக்கின்றேன்.
ஓ, அண்டத்துக்கும் பூமிக்கும் சரசந்தமாக
அண்டத்துக்கும். ஆமா நிக்கிறாங்க.
அப்படி இருந்த பொழுது கண் விழித்து பார்த்தேன்.
ம்.
பார்த்து
பெருத்த உருவம்,
பெருத்த உருவம்.
உருவம்.
கருத்த நிறத்தோடு
ஆ.
ஆமா.
என் மேனியில் அலங்கோலமாக நின்று கொண்டிருந்த அண்டத்துக்கும் பூமிக்கும்.
ஆ. ஓ,
அலங்கோலமா
ஆமா
மேலெல்லாம் உடம்பெல்லாம் துணி இல்லாத நிர்மணமா நிக்கிறீங்க.
ஆமா.
ம்.
அப்படி கண் விழித்து பார்த்து
ம்.
பார்த்து.
ஏழடா இது பெண்ணாக பிறந்தோமே
ஆமா.
ஆ.
அபிமானம் போகின்றன.
ஆ.
ஆமா.
அப்படி என்று நயனமிழ் பார்வையாக வலது புறத்தில் நதியும்
ம். ஆமா.
நதியும் நந்தவனம் உண்டு
இடது புறத்தில் நந்தவனம் உண்டு செய்து
ஆ.
செய்து இறங்கி.
அந்த நதியில் இறங்கி ஸ்தானமான முடித்து
இறங்கி. ஆ.
ஆமா.
என் கூந்தலை சிக்காட்டிய பொழுது இந்த கூந்தலை சிக்க கட்டி கொண்டு கிடத்தது.
ஆ. ஆமா.
ஆமா.
அதை பிடுங்கி ஓங்கி பூமியில் அடிக்க அதிலிருந்து வந்த கெட்டிக்காரன் நீ.
ம். அடிக்க. பாரா.
ஓ, இவர்தான் மயிறு கட்டிக்காரன்,
ஓ, அப்ப என் பேரு மசூர் கெட்டிக்காரனா?
மசுறு கட்டிக்காரன்.
ஆ.
அப்படி ஒன்ன ஒரு
ஏய், மயிர் கெட்டிக்காரன் இல்லடா கம்யூனிட்டி,
ஆ.
ஆமா.
சிக்கு கெட்டிக்காரன்.
சிக்கு கட்டிக்காரன்.
சிக்கு கெட்டிக்காரன் அப்படின்னால் இப்ப நாம சொல்ற சொல்லலாம், ஒரு சொல்லு தவறாக இருந்தாலும் அதை சிக்கார எடுத்து பேசக்கூடிய திறமை உள்ளவன் கெட்டிக்காரன்.
ஆமா. ஆமா. இருந்தாலும் கெட்டிக்காரன்.
கெட்டிக்காரன்னா சின்ன ஆளு கிடையாது. அவன்லாம் அவன் வந்து திறமையா பேசக்கூடிய ஆளு கெட்டிக்காரன்.
ஆமா. கெட்டிக்காரன்.
ஆமா, சிக்கு சிக்கு மயிரில் பிறந்தான்ற மயிர் கெட்டிக்காரன் இல்ல, அவன் சிக்கு கெட்டிக்காரன்.
ஆமா.
அந்த சிக்கார எடுத்து சொல்லக்கூடியவன் கெட்டிக்காரன்.
ஆமா.
ஆமா,
எங்க உன் மயில ஒன்னையும் காணோம்.
அப்படி
அதெல்லாம் ஓடி போச்சு.
அப்படி இருந்த பொழுது
ம். ஆமா.
இருந்த பொழுது இறங்கி பறித்து.
அந்த நந்தவனத்தில் இறங்கி மலரை பறித்து என் வேலையில் ஆடையாக போர்த்திக் கொண்டு
ம்.
ஆமா.
தன்னந்தனிமை இருக்கின்றன.
ஆமா.
அப்படி என்று நதிக்கரையில் அமர்ந்து
ஆ.
அமர்ந்து.
மணலை குவித்து
ஆ.
ஆமா.
லிங்கமாக பாவித்து
ஆ.
பாவித்து.
ஓம் நம
ஓம் நம
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி பூஜை செய்த பொழுது அம்மா என்று ஓடி வந்தார்.
ஆமா. அம்மா என்று வருகிறார்.
அம்மா என்றால் நமக்கு கணவன் வேண்டுமென்று பூஜை செய்தோம்.
ஆமா.
இவன் அம்மா என்று வருகிறாரே.
வருகிறாயே.
அம்மா என்றால் இந்த பிள்ளை யாரப்பா?
பிள்ளை யாரப்பா?
இந்த பிள்ளை யாரப்பா?
பிள்ளை யாரப்பா?
அப்படி என்று அவனுக்கு நாமனை வைத்து அவனை ஒரு முறை அமர்த்தினேன்.
வைத்து அமர்த்திட்டீங்க.
இரண்டாவது முறை பூஜை செய்தேன். தங்கா என்று ஓடி வந்தார்.
தங்கா என்று வருகிறார்.
தங்கா என்றால் நமக்கு தமிழாக வேண்டுமே.
வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று அவனை ஒரு முறை அமர்த்தினேன்.
அமர்த்தினீங்க.
மூன்றாவது முறையாக பூஜை செய்தேன். பெண்ணா என்று ஓடி வந்தார்.
பெண்ணா என்று ஓடி வருகிறார்.
ஓடி வரும்பொழுது, சாமி வாருங்கள், சாமி வாருங்கள்.
ஐயா வரமாட்டா.
வரமாட்டேன்.
சித்த பட்டத்துல வந்திருக்கிற பங்கினி.
ஆமா.
உங்க அப்பா 5 பேர் இருக்கிறாங்க அந்த ஊர்ல.
அப்பாவா?
என்ன?
ஆமா.
அப்படி ஒன்னே வாரம் கூட்டம்.
ஏம்மா என்ன கூப்பிடல?
டேய், என் வீட்டுக்காரப்பட்டவர் பெண்ணே அவர் என்று சொல்லும் பொழுது அவர் நாம கணவன் என்று சாமி வாருங்கள் என்றால் ஓடுகிறார் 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 ஓடுகிறார்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஏன் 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 ஓடுறாரு?
எதுக்கு போறாரு?
கேளு.
ஏ அண்ணா நாராயணா, கோவிந்தா கோபாலா, எனக்கு கணவன் வேண்டுவேன் என்று உட்பணம் செய்த பொழுது என்னை பார்த்து ஓடுகின்ற காரணம் என்று கேட்டேன்.
நாராயணா, கோவிந்தா கோபாலா, ஆமா. ஆமா.
தங்கா, நீ பிறக்கும் போதே எப்படி பிறந்தாய்?
எப்படி பிறந்தாய்?
அப்படின்ற பொழுது அண்ணா நான் உன் கண்ணோடு பிறந்தேன் அப்படின்னு சொன்ன பொழுது உன் நெற்றி கண்ணாகப்பட்டது சுவாலை வீசுகின்றது, அதை தாங்க முடியாமல் பருவம் போட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொன்ன பொழுது இதுக்கு என்னென்ன காரணம் கேட்ட.
ஆமா. அக்கினி சோலையாகப்பட்டது வீசுகிறது. ஆமா. இருக்கிறார். ஆமா.
உன் நெற்றி கண்ணை எடுத்து சிவபெருமான் கொடுத்தால் அவர் கண் வீத்து பார்த்து உன்னை எரித்து மறுமுறை பிறகு செய்வார்.
எடுத்து கொடுத்தால் பார்த்து எரித்து ஆமா.
அப்படின்னு சொன்ன பொழுது அண்ணா உன்னோட பாக்கியமே என்னுடைய லட்சியம் சொன்ன பொழுது அதாவது என் நெற்றிக்கண்ணை எடுத்தார், சிவபெருமான் கொடுத்தார்.
ஆமா. லட்சியம். ஆமா. எடுத்து கொடுத்தீங்க.
கொடுத்த உடனே உதிரம் சொல்லப்பட்ட ரத்தமாக படுது ஆறாக ஓடுகின்றது.
ஆமா. தாரதாரியா தாரதாரியா தர்த்தரியா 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 போகுது.
இல்லடா. தார தாரையா
தாரதாரியா போகுது.
காலையில 9 மணிக்கு போ, திரும்ப ஒரு கட்ட கோபுரம் பக்கத்துல தாறு தாரா நிற்கும்.
தாத்தாரா. சரி அம்மா.
அப்படி என்ன பொழுது அண்ணா என்னன்னா உதிரம் சொன்ன பொழுது தங்கா எதற்கு நஞ்ச வேண்டாம் அப்படி என்று கீழே இந்த பூமி மண்ணை எடுத்து என் நெத்தியில் வைத்த உடனே குங்குமமாக மாறிவிட்டது.
ஆமா. அஞ்ச வேண்டாம். எடுத்து ஆமா. மாறிவிட்டது.
மாறி பொழுது அந்த உதிரம் சொல்லப்பட்டது எப்படி வந்து தெரியுமா?
ஆமா. எப்படி?
என் ஜோடி வழியாக வர ஆரம்பித்தது.
ஓ, மேசற்று முடந்தும் அடியில் புடுங்கிச்சா?
ஏண்டா பையா? கீ சற்று புடுங்கிச்சு.
அப்படி வெளியே சொல்ல முடியாமல் தன் உடன்பிருப்பனை எப்படி சொல்ல சொல்லி தன்னை குனிந்த பாவனையாக காலை குறுக்கி நின்றேன்.
ஆமா. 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 ஆமா.
அப்படி நின்ற பொழுது என் அண்ணன் பார்த்தார்.
பார்த்தார்.
தங்கா உமா, எதற்கு அஞ்ச வேண்டாம்?
உமா,
அஞ்ச வேண்டாம்.
பெண்களாக பிறந்து விட்டால் மாதத்தில் 3 நாள் இல்ல 5 நாள் அப்படி என்று வரப்பிரசாதமாக கொடுத்தார் எங்க அண்ணன்.
ஆமா. 3 நாள். ஆமா.
அப்படி ஆமா.
உங்க அண்ணா.
அது முடிந்த உடனே என் மன்னவர் பார்த்தார். கண் விழித்து பார்த்து என்னை எரித்து எங்க போய் பிறந்தேன்?
எங்க?
அப்படி அவர் கண் விழித்து பார்த்து எரித்து எங்க போய் பிறந்த?
பார்த்து எரித்து எங்க?
திருப்பதியில.
ஆமா.
தக்கரைக்கு மகளாக தாட்சா கன்னியாக 51வது பெண்ணாக பிறந்தேன்.
மகளாக பிறந்தீங்க.
51வது பெண்ணாக பிறந்த பொழுது ஆமா.
51.
என் தந்தை பார்த்தார்.
பார்த்தார்.
யாரு? தக்க பிரமன்.
ஆமா.
அந்த உமாவதி நமக்கு தாட்சாக பிறந்து விட்டார்.
பிறந்து விட்டால் வருவார், விழுவார்.
பரமன் வருவான், பாதத்தில் வீழ்வான், அப்படி இந்த அகந்தையோ என் தந்தைக்கு.
ஆமா.
என் மன்னவர் பார்த்தார்.
பார்த்தார்.
உமா போயிட்டு தக்கனுக்கு மகளாக தாட்சாக பிறந்துட்டால அரக்கர் வம்சத்துல.
ஆமா. பிறந்து விட்டார். ஆமா.
அவன் பாதத்தில் விழுவதாவது முறைப்படி பெண் கேட்பதாவது.
கேட்பதாவது.
அப்படி இந்த இருவருக்கு மத்தியில அறுவை தெருவை மங்கை மடந்தை சொல்லக்கூடிய நான்கு பருவமடைந்தேன்.
அறுவை தெருவை மங்கை மடந்தை சொல்லக்கூடிய நான்கு பருவம்.
அப்படி அடைந்த பொழுது என் தந்தை பார்த்தார்.
ஆமா.
பரமன் இன்று வருவார், நாளை வருவார், பாதத்தில் விழுவார், அப்ப என் தந்தைக்கு மனதில் கருத்து.
இன்று வருவார், நாளை வருவார், விழுவார். ஆமா.
என் மன்னவர் பார்த்தார். அந்த ஒரு தக்கன் பாதத்தில் விழுவதாவது முறைப்படி பெண் கேட்பதாவது.
ஆமா. கேட்பதாவது.
அப்படி நடந்த பொழுது நான் இரவிலே மனதில் நடந்த பொழுது இரவோடு இரவாக காலை வாசல் கொண்டு வந்து அடியே தாட்சாகடி வா என்று அழைத்து சென்றார்.
ஆமா. ஆமா. கொண்டு வந்து அடியே ராத்திரி ரோட்டிலே கிளம்புறீங்க.
ஆமா.
ஆமா.
அப்படி சென்ற பொழுது என் தந்தை பார்த்தார்.
பார்த்தார்.
பரமன் பாதத்தில் விழல, முறைப்படி பெண் கேட்கல, அவனை உயிரோடு விடலாமா?
விழல, கேட்கல, விடலாமா?
அப்படி என்று அவனை 52 தேசத்துக்கு நிருபத்தை எழுதுகிறார்.
ஆமா. எழுதுறார்.
எப்படி?
எப்படி?
பரமன் ஒழிக, தாட்சாயணி தாலி அருக, இந்த தக்கன் வாழ்க, நான் செய்வதோ மரணயாகம், அனைவரும் சதியும்படியாக வர வேண்டும், அப்படி நிருபத்தை அனுப்பினார்.
பரமன் ஒழிக, தாட்சாங்கனி தாலி அருக, இந்த தக்கன் வாழ்க, நான் செய்வதோ மரணயாகம், வர வேண்டும். ஆமா.
எனக்கு அசிரி வாக்கானது உரைத்தது.
உரைத்தது.
ஏ எங்களை அனுப்புகிறார்.
ஆமா.
உரைத்த பொழுது சுவாமி மரியாதைக்கு பரம்பொருளே, என் தந்தையாகப்பட்டவர் மரணயாக செய்ய போகின்றார்.
பரம்பொருளே, ஆமா.
நீங்க அழியும்படியாகவும் என் மாங்கல்யம் அரும்படியாகவும் எனக்கு விடை கொடுத்தால் எந்த தந்தை தன் மகளுடைய வார்த்தை மிஞ்ச மாட்டார்கள்.
ஆமா. ஆமா. ஆமா.
எனக்கு விடை கொடுத்தால் யாகத்தை நிறுத்தி வருகிறேன்.
நிறுத்தி வருகிறேன்.
அப்படின்னு அடியே தாட்சாங்கனி.
ஆமா.
அழியாத வீட்டுக்கு நொழியாத வந்தாரியா?
நுழையாத ஆமா.
எப்போ உனக்கு அழைப்பு கொடுத்தானே?
இல்ல.
சொன்ன உடனே சுவாமி, ஒரு வீட்டில் ஒரு ஆண் ஒரு பெண் இருந்துட்டால் ஆண் பிள்ளை மீது தாய்க்கு பாசம், பெண் பிள்ளை மீது தந்தைக்கு பாசம்.
ஆமா. இருந்து விட்டால் பாசம், பாசம்.
நான் போய் என் தந்தையோட வார்த்தையை கூறினார்.
ஆமா.
என் வார்த்தையை மீற மாட்டார். எனக்கு விடை கொடுங்க.
ஆமா.
தாட்சாங்கனி போ வராதே தெரிவித்தார்.
போ வராதே ஆமா.
அங்கிருந்து ஓட்ட ஓட்டமா சென்று அப்பா யாகத்தை நிறுத்துங்கப்பா, அப்பா யாகத்தை நிறுத்துங்கப்பா
சென்று அப்பா யாகத்தை நிறுத்துங்கப்பா
சொன்ன பொழுது அடியே தாட்சாங்கனி இருக்குது மூணு பேர் நீங்க கூசு போடுவீங்க.
தாட்சாங்கனி.
அடியே தாட்சாங்கனி அழியாத வீட்டுக்கு நொழியாத இருந்தாலியா?
தாட்சாங்கனி ஆமா.
உனக்கு அழைப்பு கொடுத்தனா?
கொடுத்தனா?
நீ வரலாமா?
வரலாமா?
போடி வெளியே தான்.
போடி வெளியே.
அப்பா, ஒரு மகளானவள் உதவியாக நீங்களே காரணமா இருக்கக்கூடாது.
ஆமா.
யாகத்தை எதிர்பான மறுபடியும் தொச்சி வெளியே போடினார்.
வெளியே போ.
அங்க மன்னவர் என்ன சொன்னார்?
போ ஆனால் வராதே.
போ வராதே.
ஆமா.
இங்க தந்தை போ வராதே.
ஆமா. வராதே.
அவர் செய்யக்கூடிய யாகம் என்ன?
மரண யாகம்.
மரண யாகம்.
ஆமா.
அந்த யாகத்திலே இறங்கி பஸ்பமாகி நான் எங்க போய் பிறந்தேன்?
இறங்கி எங்க?
ஓடியா. அந்த பரமத்தாலுக்கு தேவி. அந்த பரமத்தாலுக்கு தேவி. பரமத்தாலுக்கு வாரிய பார்வதா தேவி வந்த உலகம் மாற பார்வதா தேவி வந்த நான் பார்வதா தேவி வந்த உலகம் மாற பார்வதா தேவி வந்த.
அப்படி செம்பட குலத்திலே பருவராஜன் மகளாக பிறந்து பார்வதி நாமதை வைத்து பரமமூர்த்தியை மணந்து அவருக்கு எனக்கும் ஆக வேண்டிய குடும்பத்துக்கு ஆண் ஒரு பெண்ணு சொல்லுவாங்க.
ஆமா. பிறந்து வைத்து மணந்து ஆமா. ஆமா. சொல்வார்கள்.
ஆனால் இருப்பது இரண்டு ஆண் பிள்ளை.
ஆமா.
ஒரு நாள் தினத்திலே இடமாக அமர்ந்து குடும்பம் நடந்தது கிடையாது.
அமர்ந்து கிடையாது. ஏமா?
வேதங்கள் கேட்பது அவர் சாபத்தை கொடுப்பது காளியா போ, மாரியா போ, நீலியா போடு.
கேட்பது கொடுப்பது ஆமா. மாரியா போ. ஆமா.
ஆனா அப்படிலாம் இல்ல. இந்த தினத்துல என்ன காரணம் தெரியல.
தெரியல.
ஏ மரியா, பரமமூர்த்தி வரும்படி உத்தரவு.
ஆமா.
ஓட்டு ஓட்டமா சென்று ஐயா பரமமூர்த்தி, உன்னையும் படைத்த இந்த உலகத்தையும் படைத்த உங்க அம்மா வந்து சொல்லிட்டு போ.
சென்று பரமமூர்த்தி, உலகத்தையே படைத்த போய் சொல்லிட்டு வரமா.
அவன் ஓடல, அங்கிருந்து தான் ஓடியாராங்க.
ஐயா சாமியோ, ஐயா சாமியோ, ஐயா எப்போ, ஐயா எப்போ, ஐயா எப்போ.
ஐயா சாமி.
நீ எப்படி எனக்கு புள்ளி?